இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறியதில் குடும்பஸ்தர் மரணமானார். இச்சம்பவம் அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை அறுபத்தைந்து மீட்டர் வீட்டுத் திட்டத்தில் நேற்று இரவு இடம்பெற்றது. இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான இருபத்தி ஒன்பது வயதுடைய அலாவுதீன் ரிஷாத் என்ற குடும்பஸ்தரே ஆவார். குறித்த மோதலில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவருக்கும் அவருடைய முன் வீட்டில் வசித்து வந்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியதில் கூரிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக அம்பாறை மாவட்ட விசேட தடயவியல் போலீசார் ஸ்தலத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.